பரமபுருஷாய பரமாத்மனே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தசரதாய வித்மஹே தீமஹி தன்னோ லக்ஷ்மி
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy டைரியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மாநகரில் தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தை மாத மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றதுங்க. அதற்கு பிறகு சிறப்பு அபிஷேகமும் ஆஞ்சநேயருக்கு நடைபெற்றது. இந்த தொகுப்பை இரண்டு தொகுப்பாக வழங்க இருக்கிறோம். தற்போது மகா சுதர்சன ஹோமம் குறித்து முழு வீடியோவும் தரோம். அதற்கு முன்பு கோவில் அர்ச்சகர் சந்தாமரை கண்ணன் கூறிய கருத்துக்களை கேட்டுவிட்டு சுதர்சன ஹோமத்தை தரிசனம் செய்யலாம். தொடர்ந்து ஆதரவு தரும் பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றிகள் பல.
அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தஹிம்மத ராமதூதோ கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. ஸ்ரீமதி இங்கு திருச்சிராப்பள்ளியே தலைமை தபால் அருகில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். மிகவும் மிகவும் வரச வரப்பிரச வரப்பிரசாத் ஆஞ்சநேயர் ஆகிய பக்த கொடிகள்லாம் இவர் வழிபட்டு வாழ்வாங்கு வாழும் என்று பிரார்த்திக்கின்றோம். Jay Shri Ram. அர்ச்சகர் அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவம் திருக்கோயிலே தை மாதத்துடைய மூலட்ச விபத்தை முன்னிட்டு கோலாகலமாக குதூகலமாக மங்களகரமாக ஒவ்வொரு ஆஞ்சநேயருடைய ஜென்மநட்சத்திரத்தை முன்னிட்டும் உலக நன்மைக்காகவும் பக்தர்களுடைய நன்மைக்காக சிறப்பு மகா யஜ்யமானது திருக்கோயிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஹோமத்திலே ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம், வழக்கில் வெற்றி, குழந்தை செல்வம், எல்லா விதமான ஒரு தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த மகா யஜ்யமானது தொடர்ந்து மூன்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஹோமம் முடிந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமானது நடைபெ நடைபெறுகின்றது. அதைத் தொடர்ந்து என்ன தானம் ஏற்றினும் அன்னதானம் அறுப்பது பிற வாக்கிய கிணங்க ஒவ்வொரு மூலத்தை முன்னிட்டும் இத்திருக்கோயிலே மாபெரும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. இத்திருக்கோயில் மிகவும் வரப்பிரசாதி, ஆஞ்சநேயர் மிகவும் வரப்பிரசாதி, சிறிய உருவமானாலும் கீர்த்தி பெற்றவர். ஆஞ்சநேயர் திருநாமம் சஞ்சீவ ஆஞ்சநேயர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். ஆஞ்சநேயர் திருநாமம் வந்து சஞ்சீவ ஆஞ்சநேயர். என்ன விசேஷம் அப்படின்னா, மற்ற ஆஞ்சநேயரோட இங்கே சஞ்சீவனை தூக்கிட்டு இருக்கார். அதனால் உடல் வியாதிகள் நீங்க இங்கே வந்து செந்தூர் காப்பு, வெண்ணெய் காப்பு அதெல்லாம் வந்து வெளியூர்ல இருந்து உள்ளூர் மக்களும் சுரந்து செஞ்சுட்டு இருக்கா. இன்னைக்கு சாயந்தரம் வெண்ணெய் வெண்ணெய் காப்பு வேண்டு செய்கிறோம். எல்லாம் உடம்பு வியாதிகள் நீங்கிறதுக்காக மிகவும் வரப்பிரசாத ஆஞ்சநேயர் சஞ்சீவ ஆஞ்சநேயர். இந்த ஹோமம் மாதம் மாதம் இங்கே வந்து சோசனம் கோயில் நடக்குது. இந்த ஹோமமானது எல்லா வித தோஷங்கள், கலியுகத்தில் அவளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த தோஷங்கள் நீங்குவதற்காக சிறப்பு மகா யஜ்யமானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பக்தோடைய அனைவரும் இந்த ஹோமத்தை கல கலந்து கொண்டு பகவானுடைய பேரலையும் துறை பற்றி பிரார்த்திக்கின்றோம். Jay Shri Ram, Jay Shri Ram, Jay Shri Ram.
பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷதஸ்திராணி संहर संहर मृत्योर्मोचय मोचय। ॐ नमो भगवते महासुदर्शनाय धीत्रे ज्वालाबलीयाय सर्वदिक्षोभनाय ॐ फट् ब्रह्मणे परं ज्योतिषे सहस्रार हुं फट् स्वाहा। ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नः चक्रः प्रचोदयात् स्वाहा। ॐ सुदर्शनाय विद्महे महाज्वालाय धीमहि तन्नः चक्रः प्रचोदयात् स्वाहा। ॐ ॐ नमो भगवते वासुदेवाय धन्वन्तरये अमृतकलशाय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय विनाशनाय सर्वरोगनिवारणाय त्रैलोक्यनाथाय विष्णवे स्वाहा। विनाशनाय सर्वरोगनिवारणाय त्रैलोक्यनाथाय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय सर्वरोगनिवारणाय महाविष्णवे स्वाहा। ॐ नमो भगवते वासुदेवाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा। स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेवे च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ஓம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம ஸ்வாஹா.
துஷ்டம் தாரய தாரய துரிதம் பாபம் ரோகம்
துரிதம் ஹன ஹன பாபம் தக தக ரோகம் மர்தய மர்தய ஆரோக்கியம் குரு குரு.
ஆரோக்கியம்
ஓம் ஓம் ராம் ராம் ரீம் ரீம் க்ரூம் க்ரூம் பட் பட் தக தக ஹன ஹன வச வச வீஷய வீஷய ஸ்வாஹா.
பட் பட்
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்வாஹா.
வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்ரீனிவாச
ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமப்ரியாய தீமஹி தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ருக்மணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதமூலாய வித்மஹே வேதசங்காய தீமஹி தன்னோ ரங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதமூலாய வித்மஹே வேதசங்காய தீமஹி தன்னோ ரங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தீமஹி தன்னோ ரங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதமூலாய வித்மஹே வேதசங்காய தீமஹி தன்னோ ரங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஓம் கணானாஹம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதேன ஸ்ரீமன்மோதிவிஸ்ரீவசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே ஸ்வாஹா. வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தண்டி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஓம் சஞ்ச மே மயச்ச மே வரியச்ச மே காமச்ச மே காமச்ச மே சௌமனசச்ச மே பத்ரஞ்ச மே ஸ்ரேயச்ச மே வஸ்ஸச்ச மே சச்ச மே வகச்ச மே திரவணச்ச மே யந்தாச்ச மே தத்தாச்ச மே ஜெயச்ச மே விஸ்வஞ்ச மே மகச்ச மே சம்விச்ச மே யாத்ரஞ்ச மே சூச்ச மே பிரசூச்ச மே சீரஞ்ச மேச்ச மதஞ்ச புதஞ்ச மே ஷ்மஞ்ச மே ஸ்காமயச்ச மே ஜீவாதுச்ச மே தீர்காயுத்வஞ்ச மே ஸ்காம
திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகபந்தனாத் மிருத்யோர் மூஷேமாஷேமாமுதாத். ஓம் ஸ்வாஹா. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகபந்தனாத் மிருத்யோர் மூஷேமாமுதாத். ஓம் ஸ்வாஹா. திரியம்பகம் யஜாமஹே
சுகந்திம் புஷ்டிவர்தனம்
உர்வாருகபந்தனாத் மிருத்யோர் மூஷேமாஷேமாமுதாத்.
கூட சேருங்க.
ஓம் ஸ்வாஹா.
ஓம் திரியம்பகம் யஜாமகே.
ஸ்வாஹா.
மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நம ஸ்வாஹா. ஓம் மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே
நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமः ஸ்வாஹா.
மகாதேவாய நம ஸ்வாஹா. ஓம் மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்த மகாதேவாய நம ஸ்வாஹா.
நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமः ஸ்வாஹா.
ஓம் நாராயண
த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வார்முக பந்தனாத் மிருத்யோர் மூஷியமோஷியமாமృతాத் ஓம் ஸ்வாஹா.
சார் நைவேத்தியம் பண்ணிடலாக்கா?
மிருத்யுஞ்சயாய ருத்ராய
ஆமா.
நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நம ஸ்வாஹா.
நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமः ஸ்வாஹா. எல்லாரும் எல்லாரும் சங்கல்பம் பண்ணிக்கணும்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ருத்ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் மகாதேவாய வித்மஹே ஓம் மகாதேவாய வித்மஹே
ஓம் மகாதேவி ச ஓம்
இல்ல இல்ல தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய
தத்புருஷாய தீமஹி தன்னோ ருத்ர
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்
தீமஹி தன்னோ ருத்ரஹ
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் மகாதேவ ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ
தன்னோ ருத்ர
தன்னோ ருத்ரஹ பிரச்சோதயாத்
ருத்ர பிரச்சோதயாத்
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம ஸ்வாஹா.
ஓம்
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்கந்தஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்தஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்கந்தः பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்தஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ஸ்கந்தः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகः பிரச்சோதயாத்
தன்னோ
எல்லாரும் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு தீர்க்காய இருக்கணும்.
ஸ்வாஹா.
அந்த திரியம்பகம் சொல்லிடுவோம்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
அஷ்டபூஷாம் பிரதமத்யாம்
பிரதமத்யா
அஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவீ ஸ்ரீமான் தேவி தாம் சோபிதாம் ஹிரண்யப்பிரகாராம் கர்ணீம்.
அஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீ முகே ஸ்ரீமாதேவி திசதாம் தாம் ஜோஸ்மிதாம் இரண்யப்பிரகாராமார்த்ராம் தாமே கர்முதாம் கர்ப்பயந்தே பத்மே சுதிதாம் கர்ணாம் பவமே ஸ்ரீயம் சதாம் பிரபாசாம் யசசாம் ஜலந்தே.
சந்திராம் பிரபாசாம் யசஸாம் ஜலம் ஸ்ரீயம் லோகே தேவதூதாம் உதாராம் தாம் பத்மநீமே சரணமஹம் பிரபத்யே அலக்ஷ்மியே மே ரக்ஷதாம் துவாம் வருணே. ஆதித்யவர்ணே தமசோதிஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருட்சோத பில்வः தஸ்ய பலானி தபசானுதர்ம சம்பவ கர்தம ஸ்ரீயம் வாசே மே குலே மாதரம் பத்மமாலினி ஆவரசுஜந்து சிக்வாரசிக்வேதவசமே கிருஹே விஷதேவீம் மாதரமும் ஸ்ரீயம் வாசமே குலே ஆர்திராம் ஹக்கரணே மிஷ்டே பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம்
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो
ஆர்திராம் ஹக்கரணே மிஷ்டீம் பிங்களாம் ஹேமமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனமகாமினீம்.
यस्यां हिरण्यं प्रबोधं गावो तस्य स्वाहा विन्देयं पुरुषाणाम्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। काञ्चनीं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम्। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि
மகாதேவிய ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவிய ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாதேவிய ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவிய ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவிய ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் மகாதேவி வித்மஹே
விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவ்யை ச
தட்டு வருது. எல்லாரும் தொட்டு சேவிச்சு அவங்க வாழ்க்கை ஆக வேண்டிய காரியம் என்னன்னு நினைச்சுட்டு அந்த காரியத்தை வேண்டிட்டு அதுல காயின்ஸ் போடுறா போடலாம், வேணா தொட்டு சேவிக்கிறாலும் சேவிக்கலாம். பூர்ணாகுதி தட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வரும். யாரும்
ரமேஷ்
மெதுவா மெதுவா அம்மா உட்காந்துட்டே பண்ண அவ இடத்துக்கு வருமா, அவ இடத்துக்கு வரும் பூர்ணாகுதி.
ஓம்
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபேஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பராக்கிரமாய மங்களவாய மங்கள சங்கர அவசர சங்கர சங்கர மோசய மோசய. ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய வித்மஹே சர்வாவரிதாய சர்வஜகதோகராய கும்பகர்ணாய
பரமஜோதிஹி
அநாத்ய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ தத்காரியம் சாதய பிரபோ.
சர்வசாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் பவத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ பக்தாயம் சாதய பிரபோ.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம்.
பூர்ணாவதி முத்தியமாம் ஜோஹோதி சர்வம் வை பூர்ணாவதி அஸ்யாம பிரதிஷ்டதி. ஓம் சாக ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சகஸ்ராரஹோம் பட் ஸ்வாஹா.
யஜ்ஞேன யஜ்ஞமயசந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன் யத்ர சர்வே தத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः.
வைசாகவேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்தபாஹ. வேதாகவேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்தபாஹ தஸ்யை மானவேभ्यो ऊर्ध्वं ददाति भेषजं तन्नो द्विपदे तं चतुष्पदे. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சகனா பவது சகனௌ புனக்து சகவீரியம் கரவ.
ராஜாதிராஜாய பிரஜக்யசாகினே நமோ வயம் வை சரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மத்யம் காமேஸ்வர வை குபேராய வை சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதயே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
எல்லாருக்கும் வரேனா? நான் வரேன் மாப்பிள்ளை.
அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவஹிம்மத ராமதூதோ கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. ஸ்ரீமதி இங்கு திருச்சிராப்பள்ளியே தலைமை தபால் அருகில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். மிகவும் மிகவும் வரச வரப்பிரச வரப்பிரசாத ஆஞ்சநேயர். ஆகிய பக்த கொடிகள்லாம் இவர் வழிபட்டு வாழ்வாங்கு வாழும் என்று பிரார்த்திக்கின்றோம். Jay Shri Ram. அர்ச்சகர் அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவம் திருக்கோயிலே தை மாதத்துடைய மூல லட்ச விபத்தை முன்னிட்டு கோலாகலமாக குதூகலமாக மங்களகரமாக ஒவ்வொரு ஆஞ்சநேயருடைய ஜென்மநட்சத்திரத்தை முன்னிட்டும் உலக நன்மைக்காகவும் பக்தர்களுடைய நன்மைக்காக சிறப்பு மகா யஜ்யமானது திருக்கோயிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஹோமத்திலே ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம், வழக்கில் வெற்றி, குழந்தை செல்வம், எல்லா விதமான ஒரு தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த மகா யஜ்யமானது தொடர்ந்து மூன்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஹோமம் முடிந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமானது நடைபெ நடைபெறுகின்றது. அதைத் தொடர்ந்து என்ன தானம் ஏற்றினும் அன்னதானம் அறுப்பது பிற வாக்கிய கிணங்க ஒவ்வொரு மூலத்தை முன்னிட்டும் இத்திருக்கோயிலே மாபெரும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. இத்திருக்கோயில் மிகவும் வரப்பிரசாதி, ஆஞ்சநேயர் மிகவும் வரப்பிரசாதி, சிறிய உருவமானாலும் கீர்த்தி பெற்றவர். ஆஞ்சநேயர் திருநாமம் சஞ்சீவ ஆஞ்சநேயர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். ஆஞ்சநேயர் திருநாமம் வந்து சஞ்சீவி ஆஞ்சநேயர். என்ன விசேஷம் அப்படின்னா, மற்ற ஆஞ்சநேயரோட இங்கே சஞ்சீவமலை தூக்கிட்டு இருக்கார். அதனால் உடல் வியாதிகள் நீங்க இங்கே வந்து செந்தூர் காப்பு, வெண்ணெய் காப்பு அவெல்லாம் வந்து வெளியூர்ல இருந்து உள்ளூர் மக்களும் சுரந்து செஞ்சுட்டு இருக்கா. இன்றைக்கி சாயந்தரம் வெண்ணெய் வெண்ணெய் காப்பு வேண்டு செய்கிறோம். எல்லாம் உடம்பு வியாதிகள் நீங்கிறதுக்காக மிகவும் வரப்பிரசாத ஆஞ்சநேயர் சஞ்சீவி ஆஞ்சநேயர். இந்த ஹோமம் மாதம் மாதம் இங்கே வந்து சோசனம் கோயில் நடக்குது. இந்த ஹோமமானது எல்லா வித தோஷங்கள், கலியுகத்தில் அவளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த தோஷங்கள் நீங்குவதற்காக சிறப்பு மகா யஜ்யமானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பக்தோடைய அனைவரும் இந்த ஹோமத்தை கல கலந்து கொண்டு பகவானுடைய பேரருளையும் துணை பற்றி பிரார்த்திக்கின்றோம். Jay Shri Ram, Jay Shri Ram, Jay Shri Ram.